திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் நூற்று பதினைந்து, Yuddha Kandam இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்தப்படலம் பகுதி ஆறு. தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டும். அப்படி விடுவித்தால் நீ தப்பிப்பாய், அல்லது உன்னை இப்பொழுதே சம்ஹாரம் செய்வேன் என்று முருகப்பெருமான் சொல்லி அருளுகின்றார். வேறு வேறாகிய வேடமாகி எங்கும் தாமாகி நிறைந்து நின்று உலகுகள் அனைத்தையும் காத்தருளும் கருணையாம் விருப்பத்தின் விளைவாக ஆறு திருமுகமும் பன்னிரண்டு சிவந்த திருக்கரங்களும் கொண்டருளி எல்லார்க்கும் தமது அருளினை கொடுத்தருளும் எம் கடவுள் குற்றமே பெரிதும் உடைய சூரபத்மனுக்கு இவைகளை எடுத்து ஓதிட அதற்கு மாறாக ஒரு வாசகம் கூட சூரபத்மன் சொல்ல முடியாதவனாகி தனது உள்ளத்திலே எண்ணுகின்றான். ஆயுதம் எதுவும் இல்லாமல் இருக்கின்றான் சூரன். எனவே இவனோடு எதையும் பேசலாம் என்று நினைத்து கொண்டுதான் இந்த பாலன் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்னிடம் தேவர் சிறையை விடு என்று சொல்வதற்குரிய வலிமையை பெற்றிருக்கின்றான். இவனுடைய குழந்தை புத்தியினால் அழிவில்லாத எனது போர் ஊக்கமும் வலிமையும் இவனுக்கு தெரியவில்லை. ஆறு முகமுடைய இந்த முருகன் எல்லையில்லாத நாட்கள் வரையும் நின்று பெரிய போரினை செய்திட நான் இங்கு படைகளெல்லாம் இழந்து ஒரு வறியோன் போல நின்றிட்டாலும் இந்த ஆறுமுகன் என்னை கொன்றிடும் செயல் புரிய வல்லவனோ? அது முடியவே முடியாது. இவனது தந்தையான சிவபெருமான் கொடுத்ததனால் என்றும் மாய்ந்திடாத பெரியதொரு வரத்தை பெற்றுக்கொண்டவன் நான். எல்லோரும் தலை சாய்த்து வணங்கிடும் எனது முடியும் குடையும் இழந்து போய் நான் இங்கு நின்று போர் இயற்றிலும் நான் அழிவதுமில்லை அல்லது எனக்கு ஏதேனும் புகழ் வருவதுமில்லை. அதனால் இவன் படையாவும் இழந்து தோற்றான் என்ற பழி வரும். அதனை நான் பாதுகாக்க வேண்டும். மழை பெய்தால் வரும் வெள்ளங்கள் பெரும் நீர் குளங்களை நிறைத்து மூடி அவைகள் தோன்றிடாத வகை செய்யலாமே அன்றி பெரிய சமுத்திரத்தை நிரப்பி மூடி அழித்திட முடியுமோ? அதுபோல எனக்கு ஏற்றதாய் வருகின்ற என் படைகளை சிவகுமாரன் அழிப்பதை அன்றி அழிவுறாத எனது வரத்தை இவர் மாற்றி என்னையும் கொன்றிட முடியுமோ? இந்த பாலகன் என்னை கொல்ல முடியாது. அதே போல இந்த பாலனை இந்த நிலையிலே வெற்றி கொள்வது என்பதும் அரியதாகும். எனவே நான் திரும்பிச் சென்று இன்னும் எனது படைகளையும் ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு பின்னர் வந்து போரிட்டு இந்த முருகனை பெரும் வெற்றி கொள்வேன். அது வசையும் அல்ல. போர் செய்பவர்கள் பல நாட்களாக போரிட்டு வெற்றியடையினும் அது மேன்மையான வியத்தற்குரிய செய்கைதான். எந்த நிலையிலாவது வெற்றி கிடைத்துவிட்டால் அது திசையெங்கும் விளங்குகின்ற புகழ் ஆகும். எனவே திரும்பிச் செல்லுதல் என்பது வசை அல்ல, இழிவு அல்ல.
திரும்பி போய் வந்து போரிடுவதற்கு எனது மனதில் இசைவு கொள்வதே எனது கடமை. அது ஒரு அறிவாளி செய்கின்ற சூழ்ச்சியும் ஆகும் என்று இப்படிப்பட்ட எண்ணங்களை சூரபத்மன் மனத்திலே கொண்டான். தனிப்பட்ட தந்திர நெறிதரும் ஒரு மாய மந்திரத்தை மனதினிலே தியானித்து அங்கிருந்து மிக விரைவாக மறைந்து விடுகின்றான். அங்கிருந்து மறைந்து தனது வீர மகேந்திர அரண்மனைக்கு சென்று விடுகின்றான் சூரபத்மன். மறைந்து போன சூரபத்மனினுடைய சூழ்ச்சியை உயிர்கள் தோறும் உறைந்தருளும் தனிக்கடவுளான முருகக் கடவுள் கண்டு கொண்டார். எனினும் தன்னந்தனியான தனதொரு செம்மையான வேலை எறிந்து சூரனின் உயிரை கொன்றிட முருகப்பெருமான் நினைக்கவில்லை. ஏனெனில் மறைந்து போன சூரபத்மன் இன்னமும் மனம் மாறி உய்ந்திடுவானோ என்ற கருத்தில் கொண்ட திருவுள்ளம் அந்த திருவருள் செய்கை போலும் முருகப்பெருமான் மறைந்தோடிய சூரபத்மன் மேல் எந்த ஆயுதத்தையும் ஏவாமல் இருப்பதற்குரிய காரணம். அவ்வாறு சூரபத்மன் மறைந்து ஓடிய பொழுதிலே ஆறுமுகப்பெருமான் அவரை நோக்கி, அவரது திருவடிகளை நோக்கி நாராயணர், பிரம்மன், இந்திரன் மற்ற தேவர்களெல்லாம் வணக்கத்துடன் எம்பிரானை நோக்கி சொல்கின்றார்கள், பெருமானே, என்று இந்த சூரபத்மன் காசிப முனிவரிடத்து வந்தானோ அந்த நாள் முதலாக எல்லா போரிலும் வெற்றியடைந்து அதனால் பெரும் வியப்புடன் தன்னையே மதித்திருந்தான். இன்றுதான் தேவரீரோடு போரிட்டு தோற்று ஓடிப்போனான். பெருமானே, பெருவடிவுடைய சூரனுடன் தேவரீர் போரிடுவது உமக்கு ஓர் திருவிளையாடலே ஆகும். அப்படி இல்லாமல் அந்த சூரனுடைய உயிரை கொல்ல வேண்டும் என்று நீர் நினைந்து கொண்டால் அவன் ஓடுவானா? சங்கல்ப மாத்திரையிலேயே அந்த சூரனுடைய உயிரை எடுத்துவிட முடியும் தங்களால். இருந்தாலும் திருவிளையாடலை புரிய எண்ணி இப்பொழுது இங்கே எழுந்தருளியிருக்கின்றீர்கள் என்று தேவர்களெல்லாம் கைகூப்பி தொழுதவாறு இவைகளை சொல்கின்றார்கள். எம்பிரான் அதனை கேட்டருளி நல்லது நல்லது என சிரித்தருளி, இனிமேலாக நம் முன்பு சூரன் வந்து நின்று போர் செய்திட்டால் உடனாகவே அவனை வெற்றி கொண்டு அழித்திடுவோம் என்றார் முருகப்பெருமான். அந்த நேரத்தில் சூரபத்மனுடன் செய்த போரில் போர் புரிந்திட ஆற்றாது வலி இழந்து முன்னர் தோற்றோடி போன பூதங்களும் அவனது ஆயுதங்களால் ஊறுபட்டு இறந்தார்களும் வீழ்ந்தார்களுமாகிய எல்லோரும் அவர்களது துன்பங்கள் நீங்கி தெளிவுற்று எழுந்து குமரப்பெருமான் பக்கமாக வந்து கூடினார்கள். பூதங்களெல்லாம் எங்கள் நாயகனை அடைந்து ஆர்ப்பரித்தன. சூரபத்மன் தோற்று ஓடியதை கேட்டு மகிழ்வால் பெருமிதமுற்று பூதங்களெல்லாம் ஆரவாரித்து, வாருங்கள், சூரபத்மனது நகரத்தில் இருக்கின்ற இந்த மதிலை அழித்து கோபுரத்தை பிடுங்கி கடலில் போட்டு மகிழ்ச்சியுடன் மீண்டும் வருவோம், எல்லோரும் வாருங்கள் என்றார்கள்.
பூதங்கள் பூத சேனைகள் பூதத் தலைவர்களோடு புறப்பட்டு அந்த வீர மகேந்திரபுரமே ஏங்கி துயருறும்படியாக ஆரவாரித்திட்டு விருக்கென விரைவுடன் மதிலின் புறத்தாக அப்பூதங்கள் தலைவருடன் சென்றார்கள். அந்த வேளை அந்த மதிலை காக்கின்ற கொற்றம் மிகுந்ததோர் அசுர வீரன் அதிகோரன் என்பான் தனது பக்கமாக சுற்றுகின்ற பெருஞ்சேனையுடன் சோர்வில்லாது காத்து நின்றவன். அந்த வேளை கோபம் மிகுந்த வேகத்துடன் அங்கு வந்த பூதப்படையை அதிகோரன் கண்டான். கண்டவுடன் கோபமடைந்து தனது சேனைகளுடன் சேர்ந்து பூதப்படைகளை எதிர்த்து நின்றான். கடும் போர் அங்கே நிகழ்ந்தது. கடும் கோபாவேசத்துடன் பூதங்களெல்லாம் போர் செய்ய பூதப்படை முன் தாக்கு பிடிக்க முடியாமல் அசுரப்படைகள் சிதறி ஓட்டமெடுத்தன. அசுரச்சேனை ஓடுவதைக் கண்ட அதிகோரன் பூதப்படைகளுடன் தாமே போரிடும்படியாக வந்தான். பூத சேனாதிபதி சிந்துமேகன் என்பவன் அதிகோரனை எதிர்த்து போரிட வந்தான். சிந்துமேகன் என்ற பூத சேனாதிபதி அதிகோரனை தாக்கி அதிகோரன் தனது உயிரை விட்டான். பூத சேனைகள் ஆர்ப்பரித்துக் கொண்டு வீர மகேந்திரபுரத்து மதிலின் முதல் வாயிலினிடை சென்றார்கள். நீண்ட கோபுரத்தை கண்டார்கள் பூதங்கள். அதை கைகளால் தூக்கி பிரட்டி எடுத்து கடல் மீது வீசினார்கள். பூதசேனைகளின் இந்த தாக்குதலினால் வீர மகேந்திரபுரம் அதனுள் கடல் வெள்ளம் பிரவேசித்தது. அந்த நேரத்தில் பூதங்கள் மிக உயர்ந்த மதிலின் வடக்கு பக்கத்தில் சடுதியாய் தமது பாதத்தால் உதைக்க அந்த மதில் மிகப்பெரிய ஓசையுடன் சாய்ந்து வீழ்ந்தது. மதில் சாய்ந்து விழவே அணி அணியாக பூதப்படைகள் நகரத்துக்கு உள்ளே பிரவேசித்தனர். சூரபத்மன் நகரில் பூதங்கள் பிரவேசிக்க திடீரென வந்து எதிர்த்திட்ட அசுரர்களின் படைகளை பூதங்கள் கொன்றார்கள். நகரத்தில் உள்ள மாளிகைகள் கோபுரங்கள் எல்லாவற்றையும் காலால் உதைத்து வீழ்த்தினார்கள். வெற்றியுடைய பூதங்கள் சிலம்பு அதிர தமது பாதங்களால் வீர மகேந்திரபுரத்தின் அளவற்ற மாளிகைகளை பிதிர்ந்து உடைந்திட உதைக்கின்றார்கள். அந்த நேரத்தில் பூதசேனைகளின் தலைவர்களெல்லாம் அந்த பூதப்படைகளை கட்டுப்படுத்தி வேலேந்திய கடவுள் அவரை விட்டு இங்கு நாம் மேலும் நகரத்துக்கு உள்ளே செல்லக்கூடாது, அது சரியான செயல் அல்ல என்று பூதசேனைகளை அழைத்து கொண்டு செல்கின்றார்கள். இந்த செய்கைகளையெல்லாம் ஞான நாயகரான முருகப்பெருமான் கண்ணுற்று பூதங்கள் மீது நல்லருள் புரிந்து அழகுடன் பொலிந்திடும் கூரிய வேல்படை ஏந்திய வீரர்களும் தேவர்களும் வணங்கி வாழ்த்திட சேனை யாவையும் திரட்டிக்கொண்டு பாசறை எழுந்தருளினார் முருகப்பெருமான்.
அந்த ஏமகூடத்தின் வீதிகளிலே பூதசேனைகளெல்லாம் தங்கியிருக்க இந்திரன், திருமால், பிரம்மன் முதலான தேவர்கள் சூழ்ந்து வந்து போற்றிட பாசறையிலே விளங்கிடும் சிம்ஹாசனத்தின் மீது குமரப்பெருமான் அருளுடன் வீற்றிருந்தார். சூரிய தேவன் மேற்கு திசையிலே மறையத் தொடங்கினான். இது இப்படியிருக்க அங்கே அசுரர்களின் செயல்களை ஆசிரியர் எடுத்துரைக்கின்றார். சூரபத்மன் மாயத்தன்மையால் மறைந்து தன் அரண்மனைக்கு சென்று விடுகின்றான். பத்மகோமளையின் அரண்மனைக்குச் சென்று அங்கே ஐந்து வகை சிறந்த இயல்புடையதாக அமைக்கப்பெற்ற பூம்பஞ்சனையான படுக்கை மீது அமர்ந்து கொண்டும் கூட உறங்காதவனாய் யாரோடும் பேச்சும் இல்லாதவனாய் போர் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டுமே கொண்டிருந்தான் சூரபத்மன். அந்த நேரத்தில் சூரபத்மன் இரண்டாம் நாள் போர் செய்ய போன தன்மையையும் போரிட்டதும் அந்த போரில் தோற்று புறமுதுகிட்டு ஓடுவார் போன்று பெருநகரிடத்தாக எல்லா படைகளும் சேனைகளும் இழந்து வந்த இந்த செய்தியை பானுகோபனிடம் அசுர தூதுவர்கள் எடுத்துச் சொல்கின்றார்கள். பானுகோபன் அந்த நேரத்திலே சொல்லின் நடையாகும் மந்திரங்களின் தொடர்பும் மாயங்களும் அம்மந்திரத் தொடர்புடைய ஆயுதங்களையும் சாதகம் செய்து கொண்டு இருக்கின்றான். இந்த செய்தியை கேட்ட மாத்திரத்தில் கலக்கம் கொண்டு தனது நகரை விட்டு மிக விரைவாக செல்கின்றான். சூரபத்மனின் அரண்மனைக்கு மிக விரைவாகச் சென்று தமது தந்தையின் பாதத்தில் வணங்கி எழுந்து தொழுது இதை சொல்கின்றான். ஐயனே, என்னை போருக்கு அனுப்பினீர்கள், நானும் சென்று போர் புரிந்தேன். ஆனால் என்னுடன் போர் புரிய ஆறுமுகன் வரவில்லை. அவர் தவிர மற்றைய வீரர்கள் எல்லோரும் வந்து என்னுடன் நின்று போரிட்டார்கள். நான் மோகனாஸ்திரத்தை அவர்கள் மீது விடுத்து அவர்களது உணர்ச்சியையும் வலிமையையும் மாற்றினேன். ஆனால் என்ன ஆச்சரியம், இதை அறிந்த நின்மலப் பொருளாகும் சிவபெருமானின் திருக்குமரர் ஒரே ஒரு பெரும் படையை செலுத்திட எனது மோகனாஸ்திரமாகிய பெரும் அஸ்திரம் வலிமை கெட்டு வருத்தமடைந்து மீண்டு கொண்டது. நானும் திரும்பி வந்தேன். ஆனால் இதை ஆனால் இதை பற்றி உம்மோடு வந்து பேசுவதற்கு வெட்கப்பட்டேன். சிவபெருமான் தந்துள்ள அஸ்திரங்களினால் மற்றும் முடிவற்ற இந்த மாயையினால் நாளைக்கு எங்களது பகைவர் யாரையும் வெற்றி கொள்வேன் என்று எண்ணி நேற்று மீண்டும் வந்தேன். சூரியன் உதயமாகி வந்த பிற்பாடு இன்று எம் பகைவர் மீது போர் இயற்றி வெளியே வந்தேன். அதற்கு முன்பாகவே தாங்கள் போரிடச் சென்று விட்டதாக தூதுவர்கள் சொன்னார்கள். இவ்வாறு தாம் இரண்டாம் நாள் யுத்தத்திற்கு வர முடியாத அந்த காரணத்தை பானுகோபன் சொல்கின்றான். சூரபத்மன் பானுகோபனிடம் சொல்கின்றான், எனது மகனே கேள், யார் எதிர்த்து வந்தாலும் நம் பகைவன் முருகக் கடவுளின் வலிமையை அடக்கிட முடியாது. பிரம்ம, விஷ்ணு, ருத்ரன் என்ற மூவர்களும் ஸ்வர்க்கம், மத்தியம், பாதாளம் என்று மூன்று உலகில் உள்ள எவரும் எட்டு திக்குடன் மேலும் கீழுமாக எண்ணிக்கொண்ட பத்து திக்கில் உள்ள எவரும் எல்லோருமாக கூடி திரண்டு வந்து போரிட நின்றாலும் முருகக் கடவுளின் வலிமையை அடக்கிவிட முடியாது.
பன்னிரண்டு சிவந்த திருக்கைகளோடு அந்த பாலனுடன் எதிர்த்து போரிடுவதற்கு வல்லமை உடையவர்கள் அல்லது போரிடுவதற்குரிய பேறு உடையவர்கள் நானல்லாமல் வேறு யாரும் இங்கு இல்லை. மகனே, இவன் சிறியவன் என்று நீ நினைக்காதே. வலிமையால் தனக்கு வேறொருவர் ஒப்பில்லாதவன். எனவே மகனே, கிரௌஞ்சமலையை பிளவு செய்து கொன்றிட்ட அந்த குமரனை எனது வன்மையால் நான் வென்றிடுகின்றேன். என்றாலும் உனக்கு கூற இருப்பது ஒன்று உண்டு, அதை நான் சொல்கின்றேன், கேட்டுக்கொள். தூதுவன் என்று நம் ஊரில் வந்து நமது ஊரை அலைய வைத்து துன்புறுத்தியவனும் பகைவர் படைகளுக்கெல்லாம் மேலான தலைவனான தனி வீரன் வீரபாகு, நீ அவனை தனியே உன்னுடன் போரிடும்படி அழைத்து அவனுடன் போரிட பெருஞ்சேனையுடன் சென்று போரிட்டு அவனை கொன்று வருவாயாக என்றான் சூரபத்மன். தந்தை சொன்ன வார்த்தைகளை பானுகோபன் கேட்டு உணர்ந்து, இதுதான் முறை என்றால் இப்பொழுதே நான் அதனை முடித்துத் தருவேன் என்று கூறிடுகின்றான். சூரபத்மன் தனது மகனை நோக்கி மகிழ்வுற்றான். பானுகோபன் போர் செய்வதற்காக சென்று விடுகின்றான். சூரபத்மன் எப்படி போரை வெற்றி கொள்வது என்ற சூழ்ச்சிகளை நினைக்கின்றான். பானுகோபன் போருக்குச் செல்ல எத்தனிக்கின்ற அந்த நேரத்திலே அசுர தூதுவர்கள் வந்து பானுகோபனிடம் சொல்கின்றார்கள், இன்றைய போர் முடிந்த பிறகு பகைவர்களின் பக்கம் இருந்த அளவில்லாத பூதங்கள் நம் வீர மகேந்திரபுரத்தின் வடது பக்கத்திற்கு வந்தடைந்து அங்கே காவல் தலைவன் அதிகோரனின் உயிரை கொன்று நமது சேனையை அழித்தார்கள். நம் கோபுரத்தை பிடுங்கி வீசினார்கள். கடல் நம் நகருக்கு உள்ளே வந்தது என்று கூற பானுகோபன் உடனே ஒரு வலிமையான தச்சனை அழைக்கின்றான். அந்த தச்சனை ஏவி உடனே அழிவுற்ற வடதுபுறத்து மதிலையும் கோபுரத்தையும் பழையது போல அமைத்திடுவாய் என்று சொல்லி விடுத்தான். அதோடு மற்றொரு வலிமை வாய்ந்த அசுர சேனாதிபதியை அழைத்து வடபுற மதிலை காவல் காக்க பதினாயிரம் வெள்ளம் அசுர சேனையை வைத்திருப்பாயாக என்று சேனையோடு அவனை அனுப்பிவிட்டு பானுகோபன் தன்னுடைய இருப்பிடத்திற்கு செல்கின்றான். அசுர தச்சனும் பானுகோபன் சொன்னதை நிறைவேற்றி விடுகின்றான். அசுர சேனாதிபதி வடபுறத்து மதிலை காவல் காக்கத் தொடங்குகின்றான். அவனுக்கு மாகாயன் என்று பெயர். இவ்வாறு இரண்டாம் நாள் யுத்தம் நிறைவடைந்து அந்த இரண்டாம் நாள் இரவு கழிந்து மூன்றாம் நாள் உதயமானது. இவ்வாறு யுத்த காண்டத்தின் நான்காவது படலமான இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்த படலம் நிறைவடைந்தது. இனி தொடர்ந்து ஐந்தாவது படலமான மூன்றாம் நாள் பானுகோபன் யுத்த படலம், அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.